ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அமாவாசை வருது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் சூரிய கிரகணமும் கூட. சூரிய கிரகணம் மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி அளவில் முடிவடையுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் சனி பயிற்சி இருக்குது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் சனி பயிற்சி இந்த வருடம் இல்லை, அடுத்த வருடம் தான் சனி பயிற்சிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி. அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவானின் அருளை பெற்று நம்ம செல்வம் பெருகுவதற்கு, நம் வீட்டில் செல்வம் பெருகுவதற்கு சனி அமாவாசையை எப்படி வழிபடணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்தால் சனி பகவான் மனமகிழ்ச்சி அடைந்து நமக்கு நலன்கள் நல்ல பலன்களை வாரி வழங்குவாங்க அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பித்திருக்களுக்கு உரிய வழிபாட்டு நாள் தான் அமாவாசை. இந்த ஆண்டு பங்குனி மாதத்தில் சனி அமாவாசையாக மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வருது. இந்த நாளில் முன்னோர்களை மகிழ்விப்பதற்கான வழிபாடு பூஜைகள் நம்ம செய்யணும். விளக்கேற்றி வழிபடுறதுனால முன்னோர்களின் ஆசையை நம்ம பெறலாம். இப்படி வழிபடுறதுனால முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். இது தவிர ஐந்து குறிப்பிட்ட பரிகாரங்களை சனி அமாவாசை நாளில் செய்தோம் அப்படின்னா நம் வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி, அமைதி எல்லாமே அதிகரிக்கும். சனி அமாவாசையில் சனி பகவானின் அருளை பெறுவதற்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் வைத்து நம்ம வழிபட வேண்டும். ஓம் சாம் சனாச்சராய நமக, ஓம் சாம் சனாச்சராய நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வது சனி பகவானின் ஆசிர்வாதத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சனி பகவானோட அருள் இருந்துச்சுன்னா பலவிதமான துன்பங்களிலிருந்து நம்ம விடுபடலாம். நம் வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, நிம்மதி அதிகரிக்கும். இந்த நாளில் நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. சனி அமாவாசை அன்னைக்கு கருப்பு எள், கருப்பு உளுத்தம்பருப்பு, இரும்பு இந்த பொருட்களை தானம் செய்யறதுனால சனி பகவானோட மனது மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு பரிபூரண அருளையும் அவர் கொடுப்பார். இந்த நாளில் அரிசி மாவோட வெல்லம் கலந்து எறும்புகளுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். அது கொடுக்கறதுனால ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். இதனால் மகாலட்சுமி தாயார் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அருள் புரிவாங்க. இதனால் சனி தோஷம் குறைஞ்சி செல்வ வளம் நம் வீட்டில் அதிகரிக்கும். சனி அமாவாசை அன்று குளத்தில் உள்ள மீன்களுக்கு நம்ம உணவளித்தோம் அப்படின்னா சனியின் தீய தாக்கங்கள் குறையும். அடுத்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு விளக்கேற்றுவது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இது வேதங்களில் சொல்லப்பட்ட ஒன்று. சனி ம சனி அமாவாசையில் மாலையில் வீட்டில் நம்ம நிலைவாசலில் தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம பூஜை ரூம்லேயும் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அன்றைய தினம் வந்து அரச மரத்தடியில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மாலையில் sivan கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு நீங்கள் வரலாம். அதே போல் நாளை மாலை நீங்கள் வந்து வீட்டில் எப்பொழுதும் நம்ம வந்து தெற்கு திசை நோக்கி நம்ம தீபம் ஏற்ற மாட்டோம். ஆனால் நாளைய தினம் தெற்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றி வைப்பது நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். சனி அமாவாசை நாளில் சனி பகவானுக்கு விருப்பமான பொருட்களை ஏழைகளுக்கு நம்ம தானம் செய்யலாம். இது எப்பொழுதுமே சனி பகவான் ஊனமுற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யறது, வீட்டில் நம்ம தாய் தந்தைகளை நல்லா பார்த்துக்கிறது, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு நம்ம உதவுவது, இந்த மாதிரி செயல்கள் சனி பகவானுக்கு பிடித்தமானது. இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக நமக்கு கெடுதலே வந்து நடக்காது. அது மட்டும் இல்லை, கருப்பு கலர் செருப்பு, கருப்பு கலர் ஆடைகள், கருப்பு கலரு குடை, கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து இதெல்லாமே வந்து தானம் செய் செய்யலாம். இதனால் சனியின் அருள் பரிபூரணமாக நம் வீட்டிற்கு கிடைக்கும். நம் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களுக்கு இதை இந்த மாதிரி நம்ம அமாவாசையில் செய்யும் பொழுது, அதுவும் சனி அமாவாசையில் விரதம் இருந்து தானம் செய்வது முன்னோர்களுக்கு அமைதியை கொடுக்கும். புனித நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்வது, ஏழைகளுக்கு உணவு தானம் வழங்குறது, பசுவுக்கு, காகத்துக்கு, நாய்களுக்கு சாப்பாடு போடுவது நம்ம முன்னோர்களோட ஆசையை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்களுக்கு படையலிட்டு சாப்பாடு வைப்போம் எப்பொழுதுமே. அதுவும் சனிக்கிழமையில் இந்த கருப்பு எள்ளு இல்லைன்னா கருப்பு புண்ணாக்கு இதெல்லாமே வந்து கருப்பு எள்ளால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை வந்து காகத்திற்கு நம்ம சாப்பாடு வைக்கலாம். அதாவது எள்ளு உருண்டை இதெல்லாம் வந்து காகத்திற்கு உணவோடு சேர்ந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பசுமாட்டிற்கு எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நமக்கு புண்ணியத்தை அதிகப்படியாக சேர்த்து கொடுக்கும். எப்பொழுதும் பசுமாட்டிற்கு நம்ம அகத்திக்கீரைலாம் கொடுப்போம். அதுவும் இந்த சனி அமாவாசையில் கருப்பு புண்ணாக்கு, அதாவது எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். நமக்கு பரிபூரண அருளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நாளைய தினம் சனிக்கிழமை அன்று எப்பொழுதுமே அமாவாசையில் நம் வீட்டில் சமைக்கக்கூடிய உணவில் நிச்சயமாக வாழைக்காய் சேர்த்து சமைப்பது நமக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். நாளைய தினம் வாழைக்காய் வைத்து சமைத்து நீங்கள் முன்னோர்களுக்கு படையலிடுங்க. அது மட்டும் இல்லை, அமாவாசை தினத்தில் எப்பொழுதுமே சமையலில் பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. நிறைய வந்து விஷயங்கள் காய்கறிகள் வந்து அமாவாசையில் சேர்த்துக்கக்கூடாது, சேர்த்துக்கிறதுன்னு நிறைய இருக்கும். ஆனால் வந்து அது வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசையில் அந்த மாதிரி நம்ம செய்வோம். ஆனால் பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னாக்கா வெங்காயம் பூண்டு சேர்த்துக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
நாளைய தினத்தில், அதாவது அமாவாசை நாளில் எப்பொழுதும் நம் வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. இது யாரும் சமைக்க மாட்டாங்க. ஆனால் தெரியாதவங்க ஒரு தடவை போன தடவை வந்து ஒரு கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நாங்கள் அசைவம் செஞ்சிட்டோம், இதுக்கு மேலே என்ன செய்வது அப்படின்னு. அதுக்காக தான் முன்கூட்டியே சொல்கிறது. தெரி மறந்தும் நம்ம வந்து அசைவம் அன்றைய நாளில் சமைக்கக்கூடாது. அதே மாதிரி மது அருந்துதல் கூடாது, தாம்பத்திய உறவு கூடவே கூடாது. அமாவாசை தினத்தில் இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சனி அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முன்னோர் ஆசையும் நமக்கு கிடைக்கும். நமக்கு சனி பகவானின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த என்ன வந்து செய்யக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துருக்கோம். நிச்சயம் இது வந்து உங்களுக்கு ஒரு த பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். நன்றி.